நேற்று இரவு பதினொன்றரை மணிக்கு இந்த புத்தகத்தை நான் படித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று ஒன்றுமே இல்லாத ஒரு உணர்வு. நான் ஒன்றும் இல்லாத ஒரு மனிதனாக உணர்ந்தேன். உடம்பு மட்டும் இருக்கின்றது, அதை தவிர வேறு ஒன்றையும் எனக்கு தெரியவில்லை. எனது இந்த உண்மை அனுபவம் என்னை சற்று பயப்பட வைத்துச்சு. ஒரு இருபத்தி ஐந்து நிமிடங்கள் நான் அந்த உணர்விலேயே இருந்தேன். சிந்திக்க முடிஞ்சிச்சு, ஆனால் ஒன்றுமே இல்லாமல் இருந்தேன். அந்த உணர்வின் போது எனக்கு பயம் இருந்தாலும் அதே வேளை மிகப்பெரிய ஒரு சுதந்திரத்தையும் நான் உணர்ந்தேன். இப்ப இந்த உணர்வுக்குள் என்னெல்லாம் இருந்துச்சு என்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அந்த இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு ஒன்றுமே இல்லாத அந்த உலகத்திலிருந்து வாழ்க்கையை நான் சிந்தித்து பார்த்தேன். கோபம், கவலை, வெட்கம், பொறாமை, போட்டி எல்லாமே தேவையில்லாத விடயங்களாக தெரிந்தன. மனிதர்களுக்கு மத்தியில் ஏன் சண்டை, நான் பெரிது நீ சிறிது என்ற சண்டை, இவை அனைத்தும் ஒருவிதமான மனிதர்களின் நடிப்புத்தானே என்பதையும் நான் உணர்ந்தேன். எனது தினசரி வாழ்க்கையின் பாத்திரங்களை சற்று சிந்தித்து பார்த்தேன். வீட்டில் அப்பா, கணவன் என்ற பாத்திரங்கள், வேலையில் ஆசிரியர், வேலை நண்பன் என்ற சில பாத்திரங்கள். இந்த பாத்திரங்களுக்குள் நான் போய் வெளியே வரும்போது சில நேரங்களில் என்னை அறியாமல் அந்த பாத்திரத்துக்குள் இருந்து நான் நடித்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை அறிந்தேன். சில நேரங்களில் ஒரு பாத்திரத்தில் இருந்து அது நடிப்பு என்று தெரிந்தும் நான் நடித்திருக்கின்றேன். உதாரணத்திற்கு ஒரு விடயம் எமக்கு தெரியவில்லை என்றால் ஆனால் அதை தெரிந்தது போல காட்டிக்கொள்வது. எனது ஆரம்ப காலத்தில் ஆசிரியராக இருக்கும் போது இந்த தவறை நான் விட்டிருக்கின்றேன். ஒரு மாணவர் ஒன்றை பற்றி கேட்கும் போது விடயத்தை பற்றி முழுமையாக விளங்காமல் நான் விளங்கினது போல நடித்திருக்கின்றேன். ஒன்று தெரியவில்லை என்றால் உண்மையாக இது எனக்கு தெரியவில்லை என்று சொல்ல வேண்டும். ஆனால் நாம் வாழும் இந்த உலகத்தில் சில நேரங்களில் ஒன்றை தெரியாவிட்டாலும் அது தெரியும் என்று நடிக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் சிலர் சொல்லுவார்கள், இது கூட உனக்கு தெரியவில்லையா? சில நேரங்களில் இது கூட எனக்கு தெரியவில்லை என்று சொன்னால் உன்னை முட்டாள் என்று முத்திரை குத்தி விடுவார். ஃபுட்பால் பிளேயர் ரொனால்டோவை உனக்கு தெரியாதா, ரொனால்டோவை கூட உனக்கு தெரியாதா என்று சிரிப்பார். அப்ப இந்த உலகத்தில் வாழும் பல மனிதர்கள் எங்களை நடிக்க வைக்கிறார்கள், பொய்யாக நடிக்க வைக்கிறார். Fake it until you make it. இந்த உலகத்தில் எவர் நன்றாக நடிக்கின்றாரோ அவர்கள் பெரிய பெரிய இடத்தில் இருப்பார்கள். இந்த உலகத்தில் நீங்கள் உண்மையாக இருந்து உண்மையாக பேசினால் நீங்கள் பல குழுக்களோடு சேர்ந்து வாழ இயலாது. பொய் சொல்லி நடித்து வாழும் வாழ்க்கையை எமது பிள்ளைகளுக்கும் நாங்கள் கற்றுக் கொடுக்கின்றோம். அந்த இருபத்தி ஐந்து நிமிடங்கள் நான் அந்த உணர்வில் இருந்த போது எனக்கு ஒன்றுமே தேவையில்லை என்று நான் நினைத்தேன். ஒருத்தரும் என்னை ஒன்றுமே செய்யலாது, ஒன்றும் எனக்கு முக்கியம் இல்லை. இப்படி எனது வாழ்க்கையை நான் வாழ்ந்தால் எனது வாழ்க்கையில் பிரச்சனைகளே வராது. அப்பதான் எனக்கு விளங்கிச்சு, அந்த இருபத்தி ஐந்து நிமிடங்கள் தத்துவ ஞானி Jiddu Krishnamurti அவர்கள் கூறும் அந்த கவனிப்பு நிலையில் நான் இருந்தேன். Jiddu Krishnamurti ஒரு காணொலியில் கூறுகிறார், I don't care, எனக்கு ஒன்றும் முக்கியமில்லை, ஒன்றும் தேவையில்லை.
எனது வாழ்க்கையில் ஒன்றும் தேவையில்லை, ஒன்றும் முக்கியமில்லை என்று நான் வாழும் போது அந்த அருவி மேலே இருந்து கீழே எப்படியே போவது போல இருக்கின்றது. எனது வாழ்க்கையில் ஒன்றும் தேவையில்லை, ஒன்றுமே எமக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டு எம்மால் வாழ முடியுமா? இல்லை, அப்படி வாழ முடியாது. எனக்கென்று ஒரு குடும்பம் இருக்கின்றது, எனக்கென்று ஒரு சமூகம் இருக்கின்றது, எனக்கென்று ஒரு உலகம் இருக்கின்றது. ஆனால் அந்த இருபத்தி ஐந்து நிமிடங்களில் நான் உணர்ந்த உணர்வு நான் மறுபடியும் எடுத்து சில இடங்களில் பாவிக்க வேண்டும். நான் ஒரு கான்ஃப்ளிக்டுக்குள் மாட்டுப்பட்டேன் என்றால் இது சும்மா ஒரு கான்ஃப்ளிக்ட் என்று அந்த கான்ஃப்ளிக்டை நான் கவனிக்கத்தான் வேண்டும். அதற்கு நிதானம் வேண்டும், பொறுமை வேண்டும். ஆகவே நண்பர்களே, Jiddu Krishnamurti அவர்கள் கூறும் அந்த அழகான ஒன்றுமே இல்லாத சுதந்திரம், அதை நாம் கற்றுக்கொண்டோம் என்றால் எமது வாழ்க்கைக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். Jiddu Krishnamurti அவர்கள் ஜஸ்ட் அப்சர்வ் என்று சொல்லும் போது அங்கு ஒன்றுமே இல்லை என்றும் கூற முடியாது. ஏனென்றால் அவர் கூறுகிறார், எமக்கு இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை விடயங்களையும் ரசிக்க சொல்லுகின்றார். ஒரு மரத்தை ரசிக்க சொல்லுகின்றார். ஏன் நாங்கள் போட்டி போட வேண்டும், பொறாமைப்பட வேண்டும், சண்டை பிடிக்க வேண்டும்? இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.